ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி, ஆர்ப்பாக்கம் ஆதிப்பட்ட அழகரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது கும்பத்துக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் விரைய சனி போய் கொண்டிருக்கிறது. கும் ஒரு ஏழரை சனி என்று சொன்னால் ஏழரை ஆண்டு காலம். மகரத்தில் ரெண்டரை வருஷம், கும்பத்தில் ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது மீனத்துலேயும் ஒரு வருஷம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அப்போது அஞ்சு ஒன்று ஆறு வருஷம் போய் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம்தான் இருக்குது இந்த மீன ராசி, அதாவது கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிய. அது க்ளோசிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு, நல்லதே செய்யும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பிரச்சனைகள் வரும், படிப்பில் நாட்டம் இருக்காது, டிஸ்கண்டினியூ கூட ஒரு சிலர் பண்ணுவாங்க, உடல் ரீதியாக பிரச்சனை வரலாம். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு படிப்பில் பாதியில் நிறுத்தக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு வரும். ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணும். வேலைக்காக வேலை புதுசாக வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழிலில் விருத்தி ஆகும். குடும்ப விருத்தி, திருமணம் ஆகிறது, அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம், இப்படி வளர்ச்சிகள் பரி பரிணாம வளர்ச்சியை பார்க்க முடியும்.
இரண்டாவது சுற்று நடக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் ஏழரை சனி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வரது தலைப்பாயிட போகுங்க. பாருங்க, உங்கள் ராசியில் அஞ்சு கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன், இதை தவிர்த்து செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து மொத்தம் அஞ்சு கிரகங்கள் குரு பார்வையில் இருப்பது என்பது சூப்பர். சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத் தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலம். அடுத்தது உங்களுக்கு புதனை எடுத்துட்டிங்கன்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, வெளிநாட்டு கல்வியாக இருக்கும் பட்சத்தில் நல்லா போய் படிப்பாங்க. அவங்க கேட்குற குரூப்பு கிடைக்கும். நல்லா படித்து அவங்கள எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். ராகு ராசியில் இருக்கார். யாரெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக போகலாம். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்காக சென்றாலும் சாதிப்பீர்கள். ஆனால் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், ஸ்திரமான ஒரு எண்ணம் இருக்காது. இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுவிடும் என்று சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், பத்தாம் இடத்த அதிபதி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு பத்தாம், அதாவது செவ்வாய் பத்து குடையவன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். இது பெரிய சிறப்பல்லவா? இப்போ தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக அவர் ஏற்படுத்தி தருவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை இதில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். செவ்வாயினுடைய ஆதிக்கம் இடம், பூமி, வீடு, வாசல், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான நேரம், காலம், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம். ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் பேச்சினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய கும்பராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக பேசணும். ஏன் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும்.
வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் கூட வீடு கலேபரமாகும். அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். ஆனால் ஏழாம் இடம் என்று சொன்னால் ஏழுலேயும் கேது இருக்கார். கணவன் மனைவி இடையே கூட கருத்து வேறுபாடு வரும் என்று சொன்னால் மிகையாகாது. சனி பார்வை கொடியது. நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறுவாங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இடம் பூமி இதில் ஏதாவது சில வில்லங்கங்கள் இப்போ வாங்கியிருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் கூட வரலாம். எச்சரிக்கை தேவை. ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சாம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் அப்போ அவர் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அஞ்சில் குரு சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சந்தோஷமான ஒரு வாரம். மற்றபடி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க தேவை, ஈஸிலி டு கெட். அதுலேயும் குறிப்பாக அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடிட்டு வரும். அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வங்கிகள் போன்றவற்றில் பணிபுரிபவர்களுக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அடுத்த லெவலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்கும். அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து இருக்கிறதால உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு திருப்திகரமான ஒரு சூழல். ஏன்னா குரு பார்வையில் இருக்கார். மற்றபடி பதினோராம் இடம் குரு பார்வை, எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் சனி பார்வை, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறை வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், இரவு பிரயாணம் வேண்டாம். ஏன் உங்களுக்கே பிபி சுகர் எகிரி மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாமல் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். இல்லை உங்களுடைய உடைமைகளை நீங்களே தவறவிடக்கூடிய, இல்லை மற்றவர்கள் களவாடப்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும் என்று சொன்னால் மிகையாக.
மற்றபடி ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் வெளி மாநிலம் போயிட்டு வந்தாலும் சந்தோஷமாக வரக்கூடிய சந்தோஷம் உங்களுக்கு அளவிட முடியாத அளவுக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.